ஒவ்வொருவருக்கும் ராசி பலன், நட்சத்திர பலன் என்று இருப்பதைப் போன்று அவரவர்கள் பிறந்த மாதமும் அவர்களது குணத்தை வெளிப்படுத்தும். அந்த வகையில் நீங்கள் பிறந்த மாதத்தை வைத்து உங்கள் குணநலனை பற்றி தெரிந்து கொள்வோம். சித்திரை. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் சாதிக்க நினைப்பதை சாதிப்பார்கள். ஆனால் சாதிக்க சிரமப்பட வேண்டியதிருக்கும். இதனால் பலரது பகையை சந்திக்க நேரிடும். அதிகம் கோபப்படும் இவர்கள் இடத்திற்கு தகுந்த மாதிரி நடந்து கொண்டால் வாழ்க்கை பிரகாசிக்கும். வைகாசி. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எதையும் அவ்வளவு எளிதில் மறந்துவிட மாட்டார்கள். வாழ்க்கையில் துன்பம் இன்பம் என இரண்டையும் அனுபவிப்பார்கள். மற்றவர்களது விஷயத்தில் தலையிட மாட்டார்கள். இவர்களது கையில் பணம் நிற்காது. இவர்களுக்கு படிப்பது பிடிக்காது என்றாலும் படித்தவர்களை விட புத்திசாலியாக நடந்து கொள்வார்கள். ஆனி. இவர்கள் புத்திசாலிகள். இவர்களை சுற்றி இருப்பவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள நினைப்பார்கள். மற்றவர்களை அடக்கியாள முயற்சிப்பார்கள். கோபக்காரர்களாக இருந்தாலும் நகைச்சுவை மிக்கவர்கள். ஆடி. எதிர்காலத்தை திட்டமிட்டு செயல்படுவார்கள். வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். இவர்களுக்கு பிடித்தவர்கள் யாராவது ஏதாவது செய்துவிட்டால் உலகமே முடிந்துவிட்டது என்று நினைத்துக் கொள்ளும் குணம் கொண்டவர்கள். ஆவணி. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் மிகவும் சிக்கனமாக இருப்பார்கள். கடன் வாங்க பிடிக்காது. இவர்களை திருமணம் செய்து கொள்பவர்கள் விரைவில் பணக்காரர்களாக உயர்வு பெறுவர். புரட்டாசி. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் புத்திசாலிகள். நன்றாக படிப்பார்கள். இவர்கள் வசதியாக வாழ பிறந்தவர்கள். இவர்களது வேகமான வளர்ச்சியை பார்த்து அனைவரும் ஆச்சரியப்படுவார்கள். ஐப்பசி. சாதிப்பதில் வல்லவர்கள் இவர்கள். மிகப்பெரிய திட்டங்களையே தீட்டுவார்கள். உதவும் எண்ணம் அதிகமாக கொண்டவர்கள். இவர்கள் மற்றவர்கள் விஷயத்தில் எதிலும் தலையிட மாட்டார்கள். கார்த்திகை. பயந்த சுவாபம் கொண்ட இவர்கள் சிறு வயதிலேயே அனைத்து வித கஷ்டங்களையும் அனுபவித்து விடுவார்கள். ஆத்திரமடைந்து எதையாவது செய்து கொள்வார்கள். மார்கழி. எந்த விஷயத்திலும் தனித்தன்மை கொண்ட இவர்கள் செய்ய நினைக்கும் காரியத்தை செய்து காட்டாமல் விடமாட்டார்கள். ஆடம்பரத்தில் ஆர்வம் கொண்ட இவர்கள் பின்னர் கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். தை. கஞ்சத்தனம் கொண்ட இவர்கள் எதிலும் வருமானம் வருமா என்று யோசித்துதான் செய்வார்கள். பெண்களை கண்டுகொள்ள மாட்டார்கள். காதல் திருமணம் இவர்களுக்கு ஒத்து வராது. மாசி. அனைவரிடமும் சகஜமாக பழகும் இவர்களுக்கு நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். இவர்களிடம் யாரும் உண்மையை மறைக்க முடியாது. எப்போது எது செய்ய வேண்டும் என்பதை அறிந்து செய்வார்கள். பங்குனி. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் அதிகமாக மன கஷ்டங்களை அனுபவிப்பார்கள். இந்த மன கஷ்டம் இவர்களை கெட்ட பழக்கங்களுக்கு அழைத்து செல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதிக முன்கோபம் கொண்டவர்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.